உங்க கடை வந்து லாபத்தை வந்து ரொம்ப அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கடைக்கு வந்து ஒரு பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா நான் சொல்ற இந்த அஞ்சு பாயிண்ட் வந்து கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. என்ன அந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு பாயிண்ட்ல வந்து மூணாவது பாயிண்ட்டும் கடைசியா சொல்ற அஞ்சாவது பாயிண்ட்டும் கண்டிப்பா நல்லாவே நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எத்தனை நாளுக்குள்ள ரிசல்ட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் வீக்குள்ளே ரிசல்ட் வரலாம், இல்லைன்னா வந்து ஒரு மாசத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் வரும், சம் சேஞ்சஸும் இருக்கும். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க உங்க ரிலேட்டட் நண்பர்கள் யாரா கடை வச்சிருந்தாங்கன்னா என்ன மாதிரி விஷயம் அஞ்சு விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க கடையில வந்து எந்த ஒரு பொருள் வந்து ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு அப்படின்னா அந்த ஒரு பொருளுக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுத்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த பொருளுக்கு வந்து அதிகமா ஸ்டாக் வைங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்க கடையில வந்து மூவிங்கே இல்லாத ஐட்டம் இருக்கு அதுனா அதுக்கு வந்து கம்மியா பொருளை வந்து போடுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு நீங்க அதிக முக்கியமா கொடுங்க, பொருள் மூவிங் இல்லாததுக்கு வந்து கம்மியா இது பண்ணுங்க, சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது ஒரு பாயிண்ட் என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட கடையில வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா அதிக லாபத்தர பொருளை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்க கடை வந்து முன்னாடி ரேக்ல வந்து வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்க கேஷ் கவுண்டர் இருக்கு, ஒரு கல்லாப்பெட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி எல்லாம் வைங்க. எப்படின்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் வைங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரி வந்து ரொம்ப ஷார்ட்டாவும் இருக்கும். அதே மாதிரி இதை வித்தாலும் உங்களுக்கு வந்து ஸ்பாட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இருபது ரூபாய், பதினஞ்சு ரூபாய், பத்து ரூபாய் வரையும் லாபம் கிடைக்கும். நான் இதையே நான் வைக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் இதை வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். உங்க ஏரியால எது ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கேஷ் கவுண்டருக்கு முன்னாடி வந்து இந்த சாக்லேட் டப்பாலாம் வந்து அந்த அளவுக்கு எல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் கிடையாது, சரிங்களா? வேற என்ன ப்ராஃபிட், அதாவது சிப்ஸ் இல்ல முறுக்கு இந்த மாதிரி வகைகள்லாம் ஃபாஸ்ட் மூவிங்ல எது இதா இருக்கும், இல்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்க வித்தா உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து அடுக்கி வைங்க. ஸோ இதுதான் ரெண்டாவது. மூணாவது பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க கடையில வந்து மெயினா வந்து சுத்தம்னு ஒன்று இருக்கணுங்க, சரிங்களா? ஏன்னா வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, மக்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ள நம்ம கடைக்கு என்ட்ரி ஆகிறதாகட்டும், இல்லை வந்து நம்ம கடையில வந்து எல்லாமே சாப்பிட்ற பொருள், சரிங்களா? அத்தியாவசிய தேவையான பொருள், இந்த பொருள் எல்லாம் சுத்தம் இல்லைன்னா கண்டிப்பா யாருமே வரமாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம கடையில வந்து சுத்தபத்தம் இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து இது பண்ணுங்க. உங்க கடையில் எப்பவுமே நீங்க கடையில வந்து பொருளை அடுக்குறீங்களோ அதெல்லாம் வந்து ரெண்டாவது. மெயினாக வந்து உங்க கடையில வந்து செக்மெண்ட் அந்த இது வந்து எப்படின்னா இந்த சோப்பெல்லாம் லைனாக அடுக்கி நல்லா நீட்டா இருக்கா, அதே மாதிரி பருப்பு எல்லாம் அதெல்லாம் லைனாக நீட்டாக அடுக்கி இருக்கா, அதே மாதிரி தூசியெல்லாம் இருக்கா தொடச்சி வைங்க. நீங்க துடைக்கிறதுக்கு மட்டும் என்னைக்கும் சலிக்காதீங்க. ஒரு தூசி அதாவது பொருளே கம்மியாக தான் இருக்கு, ஆனால் பார்க்கறதுக்கு வந்து நல்லா நீட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வாங்க முடியாதவங்க கூட கண்டிப்பாக உங்க கடையில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற அவங்க மைண்ட் செட் மாறும், கண்டிப்பாக வாங்குவாங்க. மெயினாக வந்து உங்களோட கடையை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடுல வந்து கொஞ்சம் சுத்தம் இல்லைன்னா எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி தான் நம்ம செய்யற தொழிலையும் சுத்தம்னு ஒன்று வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்க கடையில் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வாங்குவாங்க. நாலாவது பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்க கடைக்கு வர கஸ்டமர் கிட்ட வந்து நல்லாவே ஓரளவுக்கு சிரிச்ச மாதிரி நல்லாவே ஒரு ஹாப்பினஸா பேசுங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து ஒரு ஹாப்பினஸா ஒரு புன்னகையத்தோட ஒரு அன்போட பழகுனாங்கன்னா எப்படி நீங்க பேசுவீங்க? சோ அந்த மாதிரி தான் நீங்களும் உங்க கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்க அந்த மாதிரி பிஹேவ் பண்ணணும். சோ அந்த மாதிரி நீங்க பேசுறது மூலியமா தான் உங்க கஸ்டமர்ஸ் வந்து பரவாயில்ல. அதே மாதிரி நீங்க சஜஷன் கொடுங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த இது நல்லா இருக்கும், ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்களே சஜஷன் அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா கூட அவங்க வந்து கண்டிப்பா வந்து உங்க மேல ஒரு சாட்டிஸ்பேக்ஷனால வந்து என்ன சொல்றதுன்னா உங்ககிட்ட வந்து அதிகமா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்ககிட்டயே வந்து திருப்பி திருப்பி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நீங்க வா அவங்க கொடுக்குற அந்த அமௌண்ட் சில்லறை வந்து கரெக்டா கொடுங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டு ரூபாய் இருக்கு, மீதி சில்லறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ இல்லாத பட்சத்துல ஒரு சாக்லேட்டோ விக்ஸோ ஏதோ ஒன்று கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணாம இருக்கும்போது கண்டிப்பா காயின்ஸா கொடுத்துருங்க. ஏன்னா அந்த சில்லறை நீங்க கொடுக்கறனால அவங்களுக்கு நம்பிக்கை நிறைய வரும். இவங்க கடையில போனா கரெக்டா சேஞ்சும் கரெக்டா கொடுத்துட்றாங்க, அதே மாதிரி ஒரு நம்பிக்கையாவும் நல்லா பேசுறாங்க அப்படின்றதான் சொல்லுவாங்க. அஞ்சாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயங்க. நான் சொன்ன கடைசி பாயிண்ட் இதுதான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க கடையில வந்து ஸ்டாக் போட்டு நீங்க ஐட்டம் வாங்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? அந்த ஸ்டாக் போட்டு ஐட்டம் வாங்கி நீங்க அடுக்குறீங்க பாத்தீங்களா, நீங்க எப்பவுமே வந்து நீங்க சுத்தமா வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டேட்டுன்னு ஒண்ணு மெயினா பாக்கணுங்க. ஏன்னா ஒருத்தங்களுக்கு கண்டிப்பா ஒரு டேட் எக்ஸ்பைரி டேட்டை அவங்க பாத்துட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட கஸ்டமரோட ஃபீட்பேக் ரொம்பவே இருக்கும். அது இல்லாம அது வந்து அப்படியே ஷேர் ஆகி ஷேர் ஆகி போயிட்டே இருக்கும், மத்தவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால வந்து அது டோட்டலாவே வந்து எல்லாமே இதாயிடும். ஸோ மெயினா வந்து ஃபர்ஸ்ட் புது ஸ்டாக் வாங்குனீங்கன்னா அதை வந்து பின்னாடி போடுங்க, பழைய ஸ்டாக் வந்து முன்னாடி போடுங்க. டேட் வைஸ்ல பார்த்து பார்த்து எல்லாத்தையும் அடுக்குங்க. டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை எடுத்துருங்க. தெரியாதனமா கூட அதை யாருக்கும் தள்ளிடாதீங்க. மளிகை கடையை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நோட் பண்ண வேண்டியது எக்ஸ்பைரி டேட்டை தான் பார்ப்பாங்க. ஏன்னா இது வந்து சாப்பிடுற பொருள், அத்தியாவசிய தேவையான பொருள். எக்ஸ்பைரி டேட்டை முக்கியமா பாருங்க, பார்த்துட்டு இது பண்ணுங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்தையும் நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்ல இருந்து பிப்டீன் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு உங்க கடையில வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். நிறையவே நீங்க இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம். உங்க கடையோட வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா மட்டும் ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணுங்க. நன்றி.